கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படத்தின் ஆடியோ லஞ்ச் விழா கொண்டாடப்படுவதாக வெளியிட்டுள்ளார்கள். இந்த திரைப்படத்தில் ஆடியோ லஞ்சிற்கு இளைய தளபதி விஜய் அவர்கள் வருவதாக தகவல் வெளியாகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே திரைப்படத்தில் நடிக்கும் போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காசு வாங்காமல் நடித்து செந்தூர பாண்டியன் மூலம் பிரபலமானவர் தான் இளைய தளபதி விஜய். சண்முக பாண்டியன் அவர் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவன் திரைப்படம். இந்த திரைப்படத்தின் ஷூட்டிங் எல்லாம் முடிந்து இந்த படம் ஆடியோ லஞ்ச் வெளிவருவது திரைக்கு வருவதாக தகவல் வெளியாகிறது. இந்த திரைப்படத்தில் பல நடிகர்கள் நடித்திருந்தாலும் இந்த திரைப்படம் இளையராஜா இசையில் யு அன்பு இயக்கத்தில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டது. காடுகளில் வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பயங்கர எஃபெக்ட் போட்டு உழைத்து இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார் என்று நாம் எதிர்பார்ப்புடன் இருக்கும் அளவுக்கு இளையராஜா இசையில் பாடல்லாம் சூப்பர் டூப்பராக இருக்குது. இந்த திரைப்படத்திற்கு ஆடியோ லான்ச் நடத்தப்போவதாக வெளியிட்டார்கள். அப்போது நமது சண்முக பாண்டியன் அவர்கள் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு ஃபோன் செய்து, இந்த மாதிரி என்னோட திரைப்படத்தில் ஆடியோ லான்ச் வெளியிட போகிறோம், அந்த டயத்தில் நீங்கள் வர முடியுமானா அப்படின்னு கேட்ட உடனே தளபதி விஜய், நீ எப்போ படம் ரிலீஸ் பண்ண போகிற, எப்போ ஆடியோ லான்ச்சுன்னு சொல்லி பட்டையை கிளப்பிடுவோம், இதுக்கு என்ன, நான் வராமல் யார் வரப்போகிறா அப்படின்னு சொல்லி இளைய தளபதி விஜய் அவர்கள் நமது கேப்டனின் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவரிடம் கூறியுள்ளதாக தகவல் வெளியாகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் படைத்தலைவன் ஆடியோ லஞ்சுக்கு வந்தால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் செய்த உதவியின் நன்றிக்கு சில உதவிகளாக கைமாறாக இந்த உதவியை செய்யணும் என்ற நோக்கத்துடன் இளைய தளபதி விஜய் அவர்கள் படைத்தலைவன் ஆடியோ லான்ச் விழாவுக்கு வருவதாக தகவல் வெளியாகிறது. இதற்கு அடுத்து அரசியல் களத்திலும் வந்து கொண்டிருக்கிறார். தன்னோட பேர் கெடாமல் இருப்பதற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் பட விழாவுக்கு வருவதாக தகவல் வெளியாகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவரின் படைத்தலைவன் மிக பிரமாதமாக ஆடியோ லான்ச்சுக்கு வெளியிடுவதாக தகவல் வெளியாகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். சண்முக பாண்டி படம் வெற்றி பெற.